2023 காலகட்டத்தில் அண்ணா நகரில் வெளிநாட்டை சார்ந்த இந்த போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டாங்க. அப்போ கூட நம்ம ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அப்போது காவல்துறை கூட விசாரணைக்கு அழைச்சி இந்த காணொலியை எந்த பேசிஸில் வெளியிட்டீங்க, எந்த ஆதாரத்தை நிப்பில் வெளியிட்டீங்கன்னு கூட கேட்டிருந்தாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், சென்னையில் இந்த போதைப்பொருள் பழக்கத்துக்கு நடிகர்கள் நிறைய பேர் வந்து ஆட்பட்டிருக்காங்க. குறிப்பாக திரைத்துறையில் இன்னைக்கு முன்னணியாக இருக்கக்கூடிய நடிகர்கள் இந்த போதைப்பொருளை பயன்படுத்தி தான் ஒரு ஷார்ட் நடிக்கணும் அப்படின்னா, ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் உள்வாங்கணும் அப்படின்னா இந்த போதைப் பொருளை போட்டுட்டு அப்படியே நடிக்கிறாங்க. பிச்சைக்காரனா பிச்சைக்காரமே மாறுறாங்க. ஒரு பெரிய ரவுடினா ரவுடியாகவே நடிக்கிறதுக்கு, ஒரு கொலகாரனா நடிக்கிறதுக்கு, ஒரு காலில் விழுற சீனு, ஒரு 100 பேர் காலில் விழணுமா கூச்சமே நான் நடிக்கிறான்னா அந்த போதைப் பொருளை போட்டு போய் நடிக்கிறான். இதில் பல பேர் சிக்குவான்னு சொல்லியிருந்தோம். அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நடந்திருக்கிறது. இன்னைக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கார். ஸ்ரீகாந்த் மட்டும்தான் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறாராங்கிற கேள்வி தான் இப்போ நம்ம எழுப்ப வேண்டிய கேள்வி. திரைத்துறையில சர்வசாதாரணமாக இரவு நேர விருந்துகள், பார்ட்டிகளில் இந்த போதைப் பொருள் பயன்படுத்தப்படுது.